ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
குமார் ஐயா அவர்கள் இருபத்தி ஏழு நாம யோகத்தை நூத்தி எட்டு பாதங்களாக பிரித்து இந்த அமைப்பு உள்ளவர்கள் இதுபோல செயல்படுவார்கள் என்று யோகத்தை வைத்து அதற்கான ராசிகளை வைத்து பலன்கள் சொல்ல உள்ளார். ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சின்ன ஐயர் ஐயா அவர்கள் உள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பழனிசாமி ஐயா, சின்ன ஐயர் ஐயா அரங்கத்திற்குள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா பேசலாங்க.
ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஹரிவோம். நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் மகனாகவும், எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் நல்ல ஒரு மாணவனாகவும், என் மனைவிக்கு நல்ல கணவனாகவும், என் குழந்தைகளுக்கு நல்ல தந்தையாகவும், இந்த சாஸ்திரத்துக்கு ஒரு உண்மையுள்ள ஊழியனாகவும் நான் பணியாற்றுவதற்கு பஞ்சபூதங்களும் அருள் புரிய வேண்டும். எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை சிறப்பு கருத்தரங்களை வெகு சிறப்பாக மாதந்தோறும் இந்த எடப்பாடி மண்ணை நான் மிதித்த போன ஒரு விழாவில் எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். இந்த மண்ணை மிதித்ததுக்கான ஒரு பலன்களை எப்படி பெற்றேன் என்று கேட்டால், என்னுடைய குருமார்கள் நான் பார்த்து இருபது ஆண்டு காலங்கள் ஆகிறது. அந்த இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவரை நான் பஸ்ல சந்திச்ச போது எனக்கு எண்ணிலடங்கா ஒரு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இந்த மண்ணை மிதிச்சவங்க எங்க முன்னோர்கள் ஏதோ இந்த மண்ணுல வந்து ஏதோ வாழ்ந்து இங்கேயே ஏதோ ஏதோ ஜீவசமாதியோ அடைந்திருப்பார்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்கள் தோன்றுகிறது. இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கான என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலையின் வாயிலாக எல்லா மக்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கருத்தரங்கம். காலையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நேரத்து வரைக்கும் இந்த ஜோதிடத்துக்காக தன்னை அர்ப்பணம் செய்து வாழ்நாள் முழுவதும் கிரகங்களும் ஜோதிடர்களும் ஒண்ணுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் வந்து ஓய்வறியாமல் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் கூட லீவ் ஓடுறது இல்லை. பூமி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு வாரம் லீவ் வேணும்னு கேட்டா நம்ம நிலைமை என்னன்னு நினைச்சு பாருங்க. சூரிய பகவானுக்கு வந்து ரெண்டு நாள் மெடிக்கல் லீவ் போட்டு போனா எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப ஜோசியர்களா இருக்கக்கூடியவங்க நம்ம எல்லாமே நவ கிரகங்களுக்கு சமமானவர்கள் தான். ஒவ்வொரு விதமான வறுமையும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களையும் இருந்தாலும் கூட இந்த எடப்பாடி மண்ணுக்கு மைந்தனாக வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மண்ணினுடைய மைந்தன் மரியாதைக்குரிய சிம்மம் சிவவர்மல் ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய திருச்செங்கோடு ஆசான் திரு ராஜா சங்கர், அவங்க தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லணும். அந்த பேருக்கு தகுந்த மாதிரியே ராஜா அப்படிங்கிறவர் வந்து சூரியன், நவ கிரகங்கள் சூரியனை சுற்றுகிறது. இந்த காலத்துல வந்து ராஜா சங்கர் ஐயவர்களை நாம் அனைவரும் சுழன்று சுழன்று ஒவ்வொரு மாதமும் அவரை சந்தித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பாகவும் பேச்சாளர்களாகவும் மரியாதைக்குரிய திரு வி எம் கணேசன் ஐயா அவர்களே, நல்வாக்கு ஜோதிடர் வி என் தனகுடி ஐயா அவர்களே, ஜோதிட கலாநிதி உயர் திரு செந்தில்குமார் தங்கவேல் ஐயா அவர்களே, ஜோதிட வழிகாட்டி திரு பழனிசாமி ஐயா அவர்களே, கைரேகை நிபுணராக இருக்கக்கூடிய அடியவனுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஜோதிட குரு பிரமாவாக இருக்கக்கூடிய தி ராஜாசங்கர் ஐயா அவர்களே, நாடி ஜோதிட வித்தகர் திரு மரியாதைக்குரிய ரவிராஜன் ஐயா அவர்களே, திருமதி பி உஷா நந்தினி அம்மா அவர்களே, ஜோதிட கலைவாணி ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்குடி அம்மா அவர்களே, ஜோதிட கலையரசி எஸ் ஜெயந்தி ஸ்ரீ அம்மா அவர்களே, ஜோதிட ஞானவேந்தன் இறைவதி சின்னையர் ஐயா அவர்களே, ஜோதிட கலையரசன் வி வெங்கடேசன் ஐயா அவர்களே, ஜோதிட கலைவாணன் சி சதீஷ்குமார் ஐயா அவர்களே, உங்களுடைய அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் குருமார்களும் அடியவனை வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும், வாழ்த்து எங்களை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு இந்த ஜோதிடத்துறைக்கு நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில பேசுறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சாதான் யோகங்கள் அப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நூத்தி எட்டு பாதங்களாக பிரிச்ச நம் முன்னோர்கள் இந்த இருபத்தி ஏழு யோகங்களை ஏன் பிரிக்காம விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேட்ட கேள்வி. அப்ப கேட்கும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்துல நமக்கு வந்து ஜோசியம் பாக்குறதுக்கு யோகம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறோம். புத்திர சந்தான யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், வாகன யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், மாங்கல்ய யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், மண்மன யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், ஆடை அணிகலன்கள் யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், வெளிநாடு யோகம் இருக்குதான்னு கேட்கிறோம், பிரபல யோகம் ஆகிறதுக்கு எனக்கு ஜோசியத்துல வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறோம், சினிமாவுல வந்து நடிக்கிறதுக்கு யோகம் இருக்கான்னு கேட்கிறோம், அரசியல்ல பிரபலமாகிறதுக்கு யோகம் இருக்கான்னு கேட்கிறோம், கால்நடை யோகம் இருக்கான்னு கேட்கிறோம், நவரத்ன யோகம் இருக்கான்னு கேட்கிறோம், கடைசியா சன்னியாசியா போறதுக்காவது யோகம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறோம். அப்ப ஏன் இந்த முன்னோர்கள் வந்து இந்த யோகங்களை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நம்ம கார் வந்து ஆடி கார் வாங்குறோம், பிஎம்டபிள்யூ கார் வாங்குறோம், பென்ஸ் வாங்குறோம், இது எல்லாமே இருந்தாலும் சாவி அப்படிங்கறதான் யோகம். அந்த சாவி போடலைன்னா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது.
அப்ப விலையுயர்ந்த மனிதர்களாகவும் நம்ம பெரிய சொத்து பத்துக்கள் இருந்தாலும் இந்த யோகங்களை கொண்டுதான் நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பிரிச்சிருக்கிறோம். அப்ப என்னன்னா, நான் இது வரைக்கும் ஜோசியம் படிச்சதுலேயே யோகங்கள் இருபத்தி ஏழு இருக்குது, ஓகே. அந்த இருபத்தி ஏழு பன்னெண்டு ராசிக்குள்ள நம்ம எடுக்கிறோம். அதுல சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிச்சீங்கன்னா எந்த யோகத்துல என்ன பொருள் வாங்குறோமோ அது உடைபடும் யோகமா அல்லது உடைபடாத யோகமா அப்படிங்கிறத நீங்க கணிச்சுக்கணும். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஸ்கம்பம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பிரீத்தி ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ஆயுஷ்மான் ஒரு பாதங்களும் சேர்ந்தது மேசராசி. ஆயுஷ்மான் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சௌபாக்கியம் ஒன்னு இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சோபனம் ஒன்னு இரண்டு இரண்டு பாதங்களும் ரிஷபராசி. சோபனம் மூன்று நான்கு பாதங்களும், அதிகண்டம் ஒன்னு இரண்டு மூணு நான்கு பாதங்களும், சுகர்மம் ஒன்னு ரெண்டு மூணு அப்படிங்கிற பாதங்கள் மிதுனம். சுகர்மம் நான்காவது பாதமும், திருதி ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சூலம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் கொண்டது கடகம். கண்டம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு மூன்று நான்கு பாதங்களும், விருத்தி ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், துருவம் ஒன்னு அப்படிங்கிற பாதம் சேர்ந்தது சிம்மம். இந்த ஏன் இப்படி பிரிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது கடைசியில உங்களுக்கு விளக்கங்கள் சொல்றேன், பொறுமையா வந்து நோட் பண்ணிக்க. ஏன்னா முதல்ல இந்த யோகங்களை கண்டுட்டீங்கன்னா நமக்கு எத்தனை யோகம் இருக்குது, நம்ம பிளட் குரூப் வச்சு நம்ம கையில என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த அப்போ துருவம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், வியாகாதம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், கர்சனம் ஒன்று இரண்டு பாதங்களும் கன்னிராசி. கர்சனம் மூன்று நான்கு பாதங்களும், வஜ்ரம் ஒன்னு இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்தி ஒன்னு இரண்டு மூன்று பாதங்களும் துலா ராசி. சித்தி நான்காவது பாதமும், வியாதி பாதம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், வரியான் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் விருச்சிக ராசி. இந்த வரியான் யோகத்துலதான் நான் பிறந்திருக்கிறேன் நான். அப்ப எனக்கு வந்து வரியான் யோகத்தை நீங்க லக்னமா வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு எட்டாவது வீட்டுல அந்த வரியான் யோகம் பிறந்திருக்குது. எனக்கு எட்டு வயசுல கட்டு விரியான் கடிச்சிருக்குது எனக்கு. அப்போ கடந்து வந்த பாதையை நமக்கு எடுத்து பார்க்கணும். அறுபது வயசு ஆனாலும் நம்ம எத்தனை யோகங்களை யூஸ் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போதுதான், ஓ இப்படி எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத எனக்கு ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த கும்பகோணம் தீ விபத்து நம்ம ஆராய்ச்சி பண்றோம். இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சம் அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்கு தாட்டினா தான் அந்த யோகம் வந்து அது மறையும் அப்படிங்கிறத பெற்றவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த யோகத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். பரிகம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், சிவம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்தம் முதல் பாதம் கொண்டது தனுசு. சித்தத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சாத்தியம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சுபம் ஒன்று இரண்டு பாதங்களும் கொண்டது மகரம்.
சுபம் மூன்று நான்கு பாதங்களும், சுப்பிரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பிராமியம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் கொண்டது கும்பம். பிராமியத்தினுடைய நான்காவது பாதமும் ஐந்தரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கும், வைதிருதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது மீனம். சோ நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறேன், இருபத்தி ஏழு பாதங்களை நூத்தி எட்டு பாதங்களாக பிரிச்சு இந்தந்த ராசி மண்டலங்களுக்கெல்லாம் இது முழுமையான பாத பா யோகம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா அரை குறையுமா இருக்கிற பாதம்ங்கிற நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்ப இந்த யோகத்துல வந்து நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, இப்ப உடைபட்ட யோகம் அப்படிங்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் கூட சரம் அப்படிங்கிற ராசி மேசம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் சரம். அப்ப சரத்துக்கு பாதகாதிபதி யாரு? பதினொன்னாம் இடம். பதினொன்னாம் இடத்துக்குள்ள என்னென்ன பாதகம் இருக்குது, யோகம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சுபம், சுப்பிரம், பிராமியம். கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம். துலாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டம், விருத்தி, துருவம். மகரத்துக்கு வந்து சித்தி, வியாதிவாதம், வரியான். இந்த யோகத்துல நீங்க ஏதாவது ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சீங்கன்னா இந்த யோகம் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்திருக்கிறது. இனிமேல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், இந்த சரராசியில பிறந்தவங்களுக்கு இந்த யோகத்துல ஒரு பொருள் வாங்கினா அது நம்ம கையை விட்டு போயிரும், திருமணம் செஞ்சாலோ டைவர்ஸுக்கு போகுது அப்படிங்கிறத இத்தனை ஆண்டு காலங்களாக ஜோதிடத்துறையில இருந்ததுக்கு இப்பதான் நான் ஒரு முழுமையான ஒரு ஜோசியர் ஆயிருக்கிறேன். காரணம், இந்த எடப்பாடி மண்ணை மிதிச்சதுக்கான ஒரு பவர் இங்க கிடைச்சிருக்கு. அப்போ ஜோதிடம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிந்ததை கொண்டு அதை ஆராயாவிட்டால் அது வரலாறு. அறிஞ்சதை, புரிஞ்சதை, தெரிஞ்சதை, நமக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நம்ம யூடியூப் சேனல் நம்ம ராஜா சங்கர் ஐயா நடத்திட்டு இருக்கிறாரு, நம்ம சிங்கம் சிவபெருமாள் ஐயா நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு என்ன யோகம்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரை வந்து மேடை ஏத்தி அழகு பார்த்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு போராடக்கூடியவர்கள். அப்ப இந்த யோகங்கள்லாம் நம்ம எதுக்கு செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி பிறக்கக்கூடிய குழந்தைகள், இப்ப எங்க ஜோசி இந்த இந்த யூடியூப் சேனலாக பார்த்துட்டு இருக்கிறவங்க கர்ப்பிணி பெண்கள், மெயினா கர்ப்பிணி பெண்கள் கைரேகையில அங்க கருவறையில் இருக்கும் போதே எந்த யோகத்துக்குரிய உடை உடுத்தணும், எதை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கணும், அந்த குழந்தை அறிவுபூர்வமா இருக்கும், நீண்ட ஆயுளோட இருக்கும். அது பிறந்ததுக்கு அப்புறம் என்ன நட்சத்திரமா இருந்தாலும் இந்த யோக உடம்புல வலுவா இருந்துச்சுன்னா குறிப்பா வந்து பெத்தவங்களுக்கும் பிறந்த மண்ணுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான குழந்தையா இருக்கணும் அப்படிங்கறத என்னோட ஆராய்ச்சி. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மனசுக்குள்ள வச்சுக்கிட்டேன்னா என் மனசுக்கு வந்து மனவியாதி வந்துடும். சோ இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜோதிட பெருமக்கள் என்னை விட வயசுக்கு மூத்தவங்களா இருக்கலாம். ஆனா இருந்துட்டாலும் இப்படி வந்து யோகத்தை பிரிச்சிருக்கிறோம். இந்த யோகத்தை வந்து ஆண்களா இருந்தா வலது கையில செக் பண்ணி பார்க்கணும், பெண்களா இருந்தா இடது கையில செக் பண்ணி பார்க்கணும். இந்த யோகத்தை வந்து நம்ம என்ன சொல்லிக்கிறோம், இது திதி விரல் சொல்லியிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கரண விரல், இது வந்து யோக விரல், இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திர விரல், இது வந்து வாரத்துல ஏழு நாள். சோ இதுதான் உங்களுடைய உங்களை இயக்கிட்டு இருக்குது. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, யோகங்களுக்கு கோபங்கள் வராமல் பார்த்து கொண்டாலே நமக்கு இயற்கையில் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கு இருப்பிடம், நம்ம செய்யக்கூடிய தொழில் முகாந்திரம், இது எல்லாமே இந்த யோகத்துலதான் இருக்குது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா துருவம், துருவம், வியாகாதம், ஹர்ஷணம், இதுல வந்து பிறந்தவங்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்துல கண்ணியில தான் வந்து குரு, அந்த குரு பார்வை விழுகுது. சோ இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி கொண்டு நம்ம என்ன செய்யணும்னா, தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். அப்போ குரு பெயர்ச்சியில வந்து மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவானே, இது நீங்க வந்து இப்படி அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க நம்ம சொல்றோம். ஆனா இதே வந்து மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வரும்போது குரு பகவான் வந்து சிம்மத்தை அஞ்சாம் இட பார்வையை பாக்குது, பெருசா நல்ல ஒரு உயரத்துக்கு வருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் சிம்ம ராசியில தான் பிறந்தேன், குருவுடைய பார்வையால ஒண்ணுமே எனக்கு நடக்கல. ஏன் நடக்கலைன்னா யோகத்தை பார்க்கணும். ராசியை பார்க்கங்கிறது நம்மளுடைய மனசு நல்லா டிப் டாப்ல ட்ரெஸ் பண்றோம், நீட்டா சாப்பிடுறோம், போறோம், அவ்வளவுதான் குருனால முடியும். யோகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம என்ன நினைக்கிறோம், எடப்பாடி மண்ணுல வந்து இப்படி பேசணும்னா மைக்க பிடிக்கணும்னா அதுக்கு யோகம் இருக்கணும். அந்த யோகத்தின் வழியில பிறருக்கு அந்த யோகத்தை நம்ம கொண்டு செலுத்தணும். சும்மா ஜோசியம் பாக்குறவங்க நம்மள நம்பி பணம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து எனக்காக என்னுடைய ஜோசியத்தை நம்பி, என்னுடைய வார்த்தையை நம்பி கைரேகையை போட்டோ எடுத்து அனுப்பிச்சு என்கிட்ட ஜோசியம் கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன யோகம் இருக்குது, உங்களுக்கு இந்த யோகம் இருக்குதுங்க. அப்படி இந்த யோகம் இல்லைன்னா எங்க இருக்குதோ அங்க போய் பாருங்க. அப்ப அந்த மாவட்டத்துக்கு போங்க அப்படிங்கிற ஒவ்வொரு ஜோசியரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. சோ சரத்துக்கு வந்து பாதகாதிபதி பத்தி பேசியிருக்கிறோம். ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்திர ராசி அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதெல்லாம் வந்து ஸ்திரம். ஸ்திரத்துக்கு பாதகாதிபதி யாரு? தகப்பன். மெயினா பாருங்க, இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதெல்லாம் ஒன்பதாம் இடம்ங்களா? ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பன்னு சொல்லுவாங்களா? மெயினா தகப்பனால பாதிக்கப்படுவாங்க அல்லது தகப்பன் இல்லாம கவலைப்படுவாங்க அப்படிங்கிறத போன முறையில வந்து பார்க்கும்போது நம்ம திருச்செங்கோட்டுல சீதா அந்த சுரேஷ் ஐயா அவர்கள் சொல்லும் போது சனியும் சந்திரனும் சேர்ந்தா அப்பா இல்லாத குழந்தைகளை படிக்க வைங்க அப்படிங்கிறாங்க. இந்த யூடியூப் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே நீங்க கொடுக்கக்கூடிய கட்டணங்களை நான் பெற்றாலும் பத்து குழந்தைகளை அப்பா இல்லாத குழந்தைகளை அம்மா இல்லாத குழந்தைகளை எடுத்து படிக்க வைக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்ககிட்ட காசு வாங்குற அந்த யோகம் உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த புதிய தமிழ் புத்தாண்டுல தெரிவிச்சுக்கிறேன். சோ இந்த ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தம், சாத்தியம், சுபம். இந்த சித்தம், சாத்தியம், சுபத்துல போய் ரிஷபராசிக்காரங்க ஒரு பொண்ணு பார்த்தாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு கன்று வாங்கினாலோ அல்லது புதிய வண்டி வாகனம் வாங்கினாலோ என்ன ஆகுங்க? அது கடைசி வரைக்கும் வண்டி ஓடாது. ஏன்னா பாதகம் அது. அப்ப பாதகத்தை போய் நீங்க யோகத்துல வாங்கும்போது என்ன ஆகும்? பாதகம் தான் செய்யும். அப்ப விபத்து ஏன் நடக்குது, விபரீதமான ராஜயோகம் எங்க நடக்குது அப்படிங்கறது எல்லாமே நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். சோ சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான் இந்த யோகம் வர்றப்போ நீங்க தொலைதூர பயணங்கள் போறதோ அல்லது வந்து இருட்டு டிராவல் பண்றதோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் போடுறது, பொண்ணு பாத்துக்கலாங்க, வெத்தலை வாக்கு மாத்தலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் செஞ்சீங்கன்னா என்ன ஆயிரும், அது பாதகத்துலதான் முடியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல உடுமலைப்பேட்டையில ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு புதுசா புது தம்பதிகள் கல்யாணம் முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அவங்க ஏதோ வந்திருக்கிறாங்க, டீச்சரு அந்த பையன் ஒர்க் ஷாப் இருக்காரு, கார்ல போயிருக்கிறாங்க. அஹ் வாய்க்கால தவறி விழுந்து மூணு நாள் கழிச்சு தான் அந்த பாடி எடுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன கேட்டா ஒரு ஜோசியர் வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும் போது இந்த இந்த யோகத்துல நீங்க வெளியில போகாதீங்க. அப்ப ஜோசியத்தை என்ன சொல்றோம்னா, புது தம்பதிகளா இருக்கிறீங்க, அப்போ ஒரு ஒரு நிச்சயம் பண்ண பொண்ணு ஒரு நிச்சயம் பண்ண பாப்பிள மாப்பிள்ளை என்ன செய்யக்கூடாது, இந்த யோகத்துல வெளியில போகாதீங்க அப்படிங்கிறத ஜோசியர் தான் நம்ம தான் எழுதி கொடுக்கணும். அதுக்கு மீறி நடக்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக அஞ்சு பஞ்ச போதங்களை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? திதி கொடுத்துருக்காங்க, கரணம் கொடுத்துருக்காங்க, யோகம் கொடுத்துருக்காங்க, நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க, வாரத்துல ஏழு நாள் கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் நம்ம வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஜோதிடர்களாக இருக்கக்கூடிய நம்ம தான் பிறருக்கு வழிகாட்ட வழிகாட்டத்தான் இறைவன் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. அதுக்கு எடப்பாடியில் நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்கமே ஒரு சாட்சி. அடுத்தது வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா சுகர்மம், திருதி, சூலம் இந்த ராசியில பிறந்து இந்த பாதகத்துல எட்டாம் இடம்ங்கிறது அறுவை சிகிச்சை. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பண்ணுங்க வருவாங்க. அப்ப அந்த இடத்துல போய் நீங்க ஆபரேஷன் பண்ணும்போது என்ன ஆகும், சக்சஸ் ஆகாது, ஃபெயிலியர் ஆகும். டாக்டர் சொல்லிடணும், ஐயா நான் இந்த மாதிரி ஸ்டாரு இதுல யூடியூப்ல பார்த்தோம், நீங்க வந்து எனக்கு இதுல ஆபரேஷன் பண்ணாதீங்க. டாக்டருக்கு எடுத்து சொல்லணும். ஏன்னா ஆபரேஷன் பண்ற அவரு கடவுளை வேண்டிக்கங்கிறாங்க. அப்ப கடவுளை வேண்டும் போது இந்த திருதியில இந்த யோகத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆபரேஷன் பண்ணக்கூடாது. ஒரு பல் ஒரு பல் டாக்டர் பார்க்க போறீங்க, அந்த டயத்துல பல்ல போடுங்கன்னா என்ன ஆயிரும், அது சைடு எஃபெக்ட கொடுத்து அது குறைஞ்சது ஒரு நாலு வருஷத்துக்காவது அவருக்கு நீங்க வருமானத்தை கொடுத்துட்டு வரும். சோ இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு என்ன காரணம்னா நம்மளை நம்பிட்டாங்க. இனி வரக்கூடிய காலத்துல கேது பகவான் கன்னியில இருந்து சிம்மத்துக்கு போகும்போது ஒரு ஆன்மீகம் என்ன சொல்றாங்களோ, ஒரு ஜோதிடர் என்ன சொல்றாரோ அதன் பிறந்தான் வீட்டு கடனும் அடையும், நம்ம நாட்டு கடனும் அடையும். அப்போ ஒரு நாட்டுடைய கடனை அடையணும்னா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுல வாங்கக்கூடிய கடனை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். அப்ப இந்த யோகத்துல நீங்க கடன் வாங்கினீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க வட்டி கட்டிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னா சரியா இருக்கும். சொல்ல தெரியுதுங்களா ஐயா? அப்போ இந்த சரம் ஸ்திரத்துக்கு வந்து விருச்சிகத்துக்கு இந்த யோகத்தை நீங்க தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. கும்பம் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில ஹர்ஷனம், வஜ்ரம், சித்தி இந்த யோகத்துல நீங்க கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலோ அல்லது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நீங்க போயிட்டு வந்தாலோ போயிட்டு வந்ததுல இருந்தே பிரச்சனை அதிகமா இருக்கும். இப்ப எத்தனை பேர் ஜோசியம் கேக்குறாங்க, நான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் போயிட்டு இருந்தேங்க உடம்புக்கே சரியில்லாம போச்சுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். அப்ப பாதகத்தை கொடுக்கும் போது கேட்டீங்கன்னா வன்முறைகள் அதிகமாக தூண்டாமல் இருப்பதற்கான யோகத்தை தான் நம்ம ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறோம். அடுத்தது வந்து உபயலக்கணம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவங்கெல்லாம் வந்து உபயலக்கணக்காரர்கள். இந்த உபயலக்கணக்காரர்களுக்கு வந்து என்னென்ன பா ஏழாம் இடம் பாதகங்களா? அப்போ பரிகம், சிவம், சித்தம் பரிகம் சிவம் சித்தத்துல வந்து மிதுனத்துல பிறந்தவங்க மாங்கல்ய சரடுகள் கழுத்துல போடக்கூடாது. மாங்கல்ய தாலி கட்டுறவங்க ஏன் இவங்க டைவர்ஸ் ஆகுறாங்க, ஏன் பிரச்சனை வருதுன்னா கரெக்டா இது வந்து கழுத்து பகுதியா இருக்கிறதுனால இந்த தாலி கயிறு கழுத்துல போடுறது மெயினா வந்து பாத்தீங்கன்னா திருடர்கள் வந்து செயின் அத்துட்டு போறது, இது எல்லாமே இந்த யோகத்துலதான் நடக்கும். இவங்க போடணும் அவன் அக்குன்னு போடணும் விதி பாதகம் தானே. அப்போ இப்ப இதெல்லாம் கடைபிடிச்சோம்னா எப்படி இருக்கலாம்? இந்த புது வருஷத்துல வரக்கூடிய காலகட்டங்கள்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு பாலு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாலு, அப்ப பன்னெண்டு ஓவர். சோ இதுதான் ஜோசியர்கள் நம்ம கடைபிடிக்க வேண்டியது. சோ என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராமியம், ஐந்தரம், வைதிருதி. கன்னி பருவத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய பொண்ணு பெண்ணுங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ற காலம் வரும். அதுல வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா உப இலக்கணங்கிறது வந்து பார்க்கும்போது பாதகாதிபதியா இருக்குது. அப்ப திருமணமா அதாவது இப்ப பொண்ணு பூ படைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏழு மாசத்துக்குள்ளார அவங்க வீட்டுல வந்து ஒரு கெடுகாரியம் நடக்க போகுது. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு கோயில் குளத்துக்கு ஏதாவது வேற ஏதாவது ஒரு தானங்கள் கொடுத்து இந்த குடும்பத்துல நடக்கக்கூடியதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லணும். தனுசு ராசிக்கு சோபனம், அதிகண்டம், சுகர்மம். தனுசு ராசிக்கு வந்து சோபனம், அதிகண்டம், சுகர்மம் இந்த யோகம் தான் பாதகத்தை செய்யும். மீதி இருக்கிற யோகங்களை வந்து பாதகத்தை செய்யாது. அப்ப தனுசுங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்பது, பஞ்சபாண்டவர்கள் அர்ஜுனுடைய ராசி. அப்ப வில்லு, அப்ப சொற்களை கொண்டு, அதாவது வந்து ஒரு ஜோசியம் சொல்றோம், ஒரு பரிகாரம் சொல்றோம், இதுல சென்னு இது செஞ்சீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோசியத்துக்கு கெட்ட பேர் வரும். குரு நம்பி கெட்டு போனவன்னு ஒரு பேர் வரும். குரு என்னைக்கே கெடுக்க மாட்டாரு, ஆனா குருவுக்கே வந்து பாத்தீங்கன்னா பாதகத்தை செய்யும். அப்போ கொக்கன நினைத்தாயா கொங்கனா அப்படின்னு ஒரு வள்ளுவருடைய வாசிக்கு தாயார் அந்த அம்மா கேக்குறாங்கன்னா, ஒரு கணவன் மீது மனைவி கொண்ட பற்றும், ஒரு தாயின் மீதும் தந்தை மீதும் மகன் கொண்ட பற்றும், இந்த நேரத்துல வந்து பார்க்கும்போது இந்த இந்த எவ்வளவு பெரிய வில்வத்தைகள் தெரிஞ்சிருந்தாலும் ஆணைக்கும் அடிசரக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க சோபனம், அதிகண்டம், சுகர்மங்கிறதுல இடத்துல போய் நீங்க நல்லதுன்னு சொல்றதோ வாக்கு கொடுக்கறதோ கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும்? தகப்பனுக்கு பாதிப்பு, தகப்பன் தேடிய செல்வங்கள் பாதிப்பு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. அடுத்தது வந்து மீனம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு மீனம். அங்க வந்து துருவம், வியாகாதம், ஹர்ஷனம் அப்படிங்கிற அந்த அந்த யோகம் தான் பாதகத்தை செய்யும். அப்போ இந்த பாதகத்தை செய்யக்கூடிய காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாத பூஜை செய்யக்கூடாது. யாருக்காவது குருமார்களுக்கு போய் என்ன செய்யக்கூடாது, இந்த யோகத்தை பின்பற்றி பாத பூஜை செஞ்சோம்னா என்ன ஆயிரும், அவங்களுக்கு நல்லா தான் இருப்பாங்க, நமக்கு கால் வலி, பாதம் பண்றது, சில பிரச்சனைகள், அதாவது நம்ம அவங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சாலும் கூட அந்த பாதிப்பு யாருக்கு வரும், நமக்கு தான் கட்டாயம் வரும். அப்போ ஒரு கால் எடுத்து வைக்கிறோம், ஒரு புதுசா ஒரு பொண்ணு ஒரு ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்கு போறோம், இந்த பாவகம் இந்த யோகம் உள்ளவங்க ஒரு வீட்டு கிரக பிரவேசம் போய் கால் எடுத்து வச்சாங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா சில போராட்டங்கள் வரும். அப்ப நமக்கு தெரியாது. ஆனா வீடு கட்டினவங்களும் இந்த வீட்டுக்கு போறவங்களும் இந்த இடத்துல நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம ஒரு அடுத்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்க போறோம். என்ன கேட்டீங்கன்னா இப்ப வரக்கூடியது வந்து குரு பெயர்ச்சி வரப்போகுது. அப்ப குரு பெயர்ச்சி வரும்போது கேட்டீங்கன்னா கன்னி, விருச்சகம், மகரம் அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற பாவகத்தை பார்க்க போகுது. அப்ப இதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்துல குரு இருந்திருப்பாருங்களா ரிஷபத்துல.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்திருப்பாருங்களா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்றாரு. சோ எனக்கு நடந்த சம்பவத்தை நான் ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். எனக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு அம்மா கைரேகை பார்க்க வர்றாங்க. கைரேகை பார்க்கும்போது கேட்டீங்கன்னா பார்த்தா பூவும் போட்டோம் இருக்கிறாங்க. கைரேகை பார்த்துட்டு கரெக்டா அவங்களுடைய யோகம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கணிச்சல் வருது. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு மாங்கல்ய யோகமே இல்லைங்களாமா, நீங்க எப்படி மாங்கல்யம் போட்டிருக்கிறீங்க, பூவும் போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறேன். எப்படி சொல்றீங்க, நான் நல்லா தான் இருக்கிறேங்க அப்படின்னு. இல்லம்மா, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்க, இன்னும் ரெண்டு வருஷத்துல விஆர்எஸ் வாங்குவீங்கன்னு சொல்றேன் நான். அதான் நான் சொன்னேன், உடைபட்ட யோகத்துல நிலையான நிம்மதி இருக்காதுங்கிறத உறுதிப்படுத்துறேன் நான். கவர்மெண்ட் வேலை இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் இருந்தாலும் உடைப்பட்ட யோகத்துல நீங்க இத்தனை தேதிக்கு அப்புறம் விஆர்எஸ் வாங்க வைங்க அப்படின்னு சொன்னேன். நான் எதுக்குங்க விஆர்எஸ் வாங்குறேன் அப்படின்னாங்க. இல்லம்மா, உங்க கையில அப்படி இருக்குது, நீங்க நடந்ததுக்கு அப்புறம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் அந்த அம்மா விஆர்எஸ் வாங்கி வீட்டுல உட்காந்து கம்பெனி போயிட்டு இருக்குது. என்னன்னா நம்மளுடைய ஞாபகம், நம்மளுடைய ஞானங்கள் நம்ம சரியான கோணத்துல எடுத்துட்டீங்கன்னா நீங்க சொல்ற வேத வாக்கு அந்த முப்பத்தி எட்டு முக்கோடி சொல்லக்கூடிய தேவர்கள் வாக்குக்கு சமம். அது நம்ம சொல்ல வேண்டாம், நம்ம இருக்கிறத எடுத்து ஆஹ் சுத்தப்படுத்தினா போதும். இன்னொரு ஜாதகம் பாத்தீங்கன்னா ஒரு அம்மா பிளட் குரூப் வச்சு திருமணம் ஆயிருக்குது. இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை பயணம் துவங்குது. அவங்களுக்கு இந்த யோகத்தை வச்சு கணிச்சு போடுறேன் நான், இவங்களுக்கு தலைநாள்ல பெண் குழந்தை தான் பிறக்கு அப்படின்னு. கல்யாண வாழ்க்கை பயணம் பண்ணி இப்பத்தான் வாழ்க்கை துவங்க போறாங்க. துவங்க போகும்போதே பொட்டை பிள்ளை தான் பிறக்குன்னு சொல்லியாச்சு. யோகம் எடுத்து கொடுக்குது. ஜோசியருக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் நம்ம தாய் தந்தையர் யோகம் எடுத்து கொடுக்குது. அப்ப எழுதியாச்சு எழுதியாச்சு அவங்க விட்டாச்சு. பத்து மாசம் கழிச்சு கூப்பிடுறாங்க, ஐயா நீங்க சொன்ன ஜோசி எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிஞ்சிருங்க. என்ன சொல்றீங்க? டாக்டர்கிட்ட கேட்டேங்க, கன்சி ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், அது பையன்னு காட்டுதுங்க. எங்க குலசாமிகிட்ட போய் கேட்டேன், அது பூ கொடுத்துருக்குது பையன்னு. இப்பவும் சொல்றேன், பொட்டை பிள்ளை தான் பிறக்கும். என்னைக்குமே சாஸ்திரங்கள் வந்து வீண் போகாதுங்க, நம்ம அவங்கள நேசிக்கணும். அப்ப அதே மாதிரி பத்து மாசம் கரைச்சு கரெக்டா எடுத்து ஆபரேஷன் பண்ணி பாக்குறாங்க, பெண் குழந்தை பிறந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா யோகத்தின் அடிப்படையில் நம்ம ஜோசிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்ப யோகத்தை நீங்க லக்னமாக வைக்கணும். எப்பவும் ராசி லக்னமா வச்சு பார்த்தோம், நட்சத்திரத்தை லக்னமா வச்சு பார்த்தோம், திசையை வச்சு பார்த்தோம், திசாபுத்தி பார்த்தோம், அந்தரம் பார்த்தோம். நான் இப்ப என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் வந்து ஜோசியர்கள் இந்த கருத்தரங்கத்துக்கு வந்தோம், புதிய செய்தியை புதிய வருஷத்துல அப்டேட் பண்ணுங்கிறேன் நான். அப்டேட் பண்ண அப்டேட் பண்ணத்தான் நம்மளுடைய விழிப்புணர்வுகள் மக்களுக்கு தெரியும். யோகம்னா இப்படித்தான் இருக்குமா, இதெல்லாம் உடைபடுற யோகமா, இதெல்லாம் உடைபடாத யோகமா அப்படின்னா நம்ம உடைபட்ட யோகத்துல பிறந்திருக்கிறோமா, உடைபடாத யோகத்துல பிறந்திருக்குமான்னு பார்த்தோம். உடைபட்ட யோகம் இருந்துச்சுன்னா உடைபடாத யோகத்தை ராஜா சங்கர் ஐயாவுடைய கருத்தை கெட்டியா புடிச்சுக்கணும். புரியுது சார்? நமக்கு முண்டம் தான் இருக்குது, தலை இவருதான். அப்ப தலையை பிடிச்ச என்ன ஆயிரு, தலையும் முண்டம் ஒண்ணு சேர்ந்தா ஆட்டோமேட்டிக்கா போயிரும்.
அப்ப என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கருத்தரங்கத்துக்கு வர்றோம், இந்த கருத்துக்களை எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு என்ன விஷயம்னா, நான் ஒண்ணு எனக்கு ஒரு அறுபது வயசு ஆயிரல, ஆனா அறுபது வயசு ஆனாலும் இப்படி யோசிச்சு பழகணும்னா வளர்றவங்க குழந்தைங்க வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசு இப்படி ஸ்டாண்டர்டா வர்றவங்க எனக்கு இந்த யோகம்லாம் இருக்குது அப்படின்னா லவ் ஃபெயிலியர் வரும் அப்படின்னா, ஆமாப்பா ஃபர்ஸ்ட் ரெண்டு தானே வரும்னு சொல்லியிருக்காரு ராஜாசங்கர் ஐயா, அதுக்கப்புறம் லவ் பண்ணா சக்சஸ் ஆயிரும் அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் ரெண்டு தானே வர லவ் மிஸ் விட்டுரு. அப்ப அப்பா அம்மா குழந்தைகள் வந்து இல்லாம போயிடுறாங்களா அப்படின்னா வாலிப பருவத்துல வரக்கூடிய யோகம் இதெல்லாமே. அப்ப ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது என்ன ஆகும்? இங்க தலை இருக்குது, அங்க முண்டம் இருக்குது. அப்ப காதல் ஏற்படுமா ஏற்படாதுங்களா? அப்ப இந்த யோகத்தை ஃபேஸ் பண்ணி லக்னமா வச்சீங்கன்னா, எனக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்யறேன். எனக்கு வந்து யோகம் வரியான் யோகம் அமர்ந்த இடம் வந்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ரெண்டாவது குரு, அவர் ரெண்டுக்கும் நாலுக்கும் அதிபதிங்களா? அவர் போய் காலபுருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நாலு, அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு நாலுக்கு அதிபதியா இருக்கிறவரு அஞ்சுல உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ இந்த குரு பகவானாகப்பட்டவரு என்னுடைய வாழ்க்கையில வந்து எப்படி திருவிளையாடாகுன்னா, இந்த கருத்து எனக்கு சொந்தமானதல்ல, வரியான் யோகத்துல பிறந்து வாக்குஸ்தானாதிபதி குருவாக இருக்கிறனால என்னுள் இருந்து குருமார்கள் எனக்குள் என்ன வழிகாட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட கருத்தை ஆராய்ச்சி பண்ணும் போதுதான் இந்த யோகத்துல பிறந்தா இந்த யோகத்துல நிறைவடையும். அது ஓப்பனிங் நல்லா இருக்கும், பினிஷிங் சரியில்லாம போயிடும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் யோகமே ஸ்டார்ட் ஆகும். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்? மெதுவா போங்க, கருத்தரங்கத்துல கலந்துக்குங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டுட்டே வந்துட்டே இருங்க, நீங்க பிறவி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்ற ஜோசியத்தை இன்னையில இருந்து இந்த இடத்துல இருந்து லக்னத்தை வச்சு நீங்க ஜோசியம் பாருங்க, தப்பு இல்ல. ஆனா லக்ன ரீதியில வந்து பாதகாதி ஒரு மாதிரியா இருப்பாரு, அஹ் யோகத்தின் ரீதியில பாதகாதி ஒரு மாதிரியா இருப்பான்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து என்னையும் ஒரு மனிதராக மதித்து இந்த எடப்பாடிக்கு வந்து வரவழைச்சு பேச வச்ச கோடான கோடி ரசிகர்களுக்கும் இந்த ஸ்டார் தமிழ்நாடு எடப்பாடி அறக்கட்டளை சார்பாக இன்னும் என்னுடைய எதிர்பார்ப்புகள் நீங்க எனக்கு தர வேண்டும் என்று உங்களுடைய மீண்டும் விரும்பி கேட்டுக்கொண்டு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ஜோசியர்களை உருவாக்கி அளவாக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எடப்பாடி மண்ணுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
Hello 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 hello. ஐயா ஐயா வந்து போன டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ராசிக்கு பல பாடல்கள் சொன்னாங்க. இந்த டைம் ஏதாவது பாடல்கள் ஒரு ஆறு பாடல்கள் என்ன ஆறு ராசி மீதி விட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கு பாடல் தருவாங்களான்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதுக்கு என்னைக்கு ஐயாவுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்போ கொடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யோகத்தை இருபத்தி ஏழு நம்ம யோகத்தை ராசிகளுக்கு பிரிச்சு அதை எப்படி பலன் எடுக்கணும், அவர்களுக்கு எப்படி பரிகாரங்கள் சொல்லணும் என்பதை சிறப்பாக சுட்டிக்காட்டி மிகவும் அற்புதமாக பலனுரைக்க எளிய வழிமுறைகளை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நமது கோனேரிப்பட்டியைச் சேர்ந்த மாதேஸ்வரன் ஐயா அவர்களை மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.